உதாரணமாக அமெரிக்கா வந்து டாலரை தக்க வைக்கிறதுக்கு தன்னோட மிலிட்ரி வலிமையை பயன்படுத்துச்சு. அதை வந்து பெட்ரோ டாலர்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது இன்னைக்கு வந்து பெட்ரோல் நம்ம க்ரூட் ஆயில் வாங்குறோம்ல, நம்ம ஒவ்வொரு இப்போ அரபில் இருக்கிற ஒவ்வொரு நாட்டோடைய அவங்க கரன்சியை கொடுத்து நம்ம பெட்ரோல் வாங்கலை, க்ரூட் ஆயில் வாங்கலை, நம்ம டாலர் கொடுத்து தான் வாங்குறோம்.
ம், ம். ம். ஓகே.
ஸோ இந்த டாலரில் தான் இந்த வர்த்தகம் நடக்கணும் அப்படிங்கிறது அந்த அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கு இருக்கிற அக்ரிமெண்ட்.
ஓகே.
நீங்கள் டாலரில் வர்த்தகம் பண்ணால் உங்களோட இந்த டிரான்சாக்ஷனுக்கு எந்த குந்தகமும் வராமல் நான் உங்களுக்கு ஆர்மி, என்னோட ஆர்மியும் என்னோட இராணுவம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்.
நான் பாத் ஓ! ஸோ இதனால தான் நம்ம பெட்ரோல் வந்து டாலர்ல வாங்குறோம்.
ஆமாம், ஆக்சுவலாக அதை பிரேக் பண்ண நினச்ச நாடுகள் மேலே இப்போ ஈராக் எடுத்துக்கங்க, saddamhussain கொல்லப்பட்டார்.
ஓகே. ம். ம்.
சதாம் ஹுசேன் என்ன பண்ணார்?
ஓ!
ஒரு இந்த பெட்ரோல் தயாரிக்கிற நாடுகளோட ஒரு ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி டாலரை சேலஞ்ச் பண்ண வைக்கலாங்கிற ஒரு சிந்தனைக்கு அவர் வந்தார்.
ஓகே.
அந்த சிந்தனைக்கு வந்ததே தப்புங்கிற இடத்துல தான் இவங்க வந்து ஒரு பெரிய war தொடுத்தாங்க. இன்றைக்குமே அந்த மிடில் ஈஸ்டில் நடக்கிற பல வாருக்கு காரணம் வந்து எப்பவுமே அமெரிக்கா தன்னோட அப்பர் ஹேண்டை கையில் வச்சுக்கிறது தான். ஏன்னா உங்களுக்கு இராணுவ தேவை இருந்தால் தான் இராணுவ வலிமை இருக்கிற அமெரிக்காவை நீங்கள் சார்ந்திருப்பீங்க.